அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் உருவாக உள்ள இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் கனமழை தொடருமா? நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும்? எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி நவம்பர் முதல் டிசம்பர் மாதம் வரை இரண்டு முதல் மூன்று புயல் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த புயலின் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை அதிக கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் வடக்கு சத்தீஸ்கர் மற்றும் அருகே உள்ள பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து கிழக்கு உத்தரப்பிரதேசம், மேற்கு ஜார்க்கண்ட் வழியாக பீகார் நோக்கி செல்லும் என அறிவிக்கப்பட்டன. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் படிப்படியாக வலுவிழக்கக்கூடும் என தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். அதே போல கிழக்கு மத்திய அரபிக்கடல் மற்றும் அதே மற்றொன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரே நேரத்தில் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். கடந்த ஆறு மணி நேரத்தில் ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் படிப்படியாக வலுவிழக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு இல்லை என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்திற்கு மழைக்கு வாய்ப்பு இல்லை என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு மேற்கு திசை காற்று மற்றும் கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் ஏழாம் தேதி முதல் பாஞ்சாம் தேதி வரை ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் ஒரு புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக நாளை நாட்கள் நவம்பர் மாதம் ஒன்னாம் தேதி சனிக்கிழமை மாமன்னர் ராஜராஜ சோழன் ஆயிரத்தி நாற்பதாவது தசை விழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு மட்டும் நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக நாளை நாட்கள் சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் பள்ளிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டார்.